ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இரண்டாவது பாடல் அருள் பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருவேரகம் என்ற திருப்பதி. நெச்சு பிச்சு புட்பத்தட்ப கச்சி கச்சுற்றல் மேவி நெறித்து வெறித்து இருட்டை விருட்டிய நிறை தரு மறுமல செருகிடு பரிமள நிறை உர மதுகர நெடிதாடி நெடிதாடி. நிச்சி குச்சற்பற்று சிக்கட்டொப்பு கொப்புற்றுயர்வாகி நெளித்த சுழித்த விழிக்குள்ளமை துமை நிகரென அகருவும் உகு புகை தொகு மிகு நிகழ் பொழுகுழுகிய குழல் மேலும் குழல் மேலும் வஜ்ர பச்சை பொட்டிட்ட பொட்டு கொச்சிக்கற்பவை போல பழைத்த தழைத்த பிறைக்கு முளைக்கு மண் மத சிலை அது என மகபதி தனு என மது திலதமும் பதி நுதல் மேலும் நுதல் மேலும் மச்சச்சை சித்திர சத்திர பொற்பக்கத்திலிச்சயனாகி மனத்தின் அனைத்தும் அனைத்த துணை பதம் ரணதிலை நிலை என மொழி தழியமின் வழிபட ஒழிவனை அருள்வாயே அருள்வாயே. நச்சு துச்சொப்பிச்சு குட்டத்துட்ட கட்டத்தசிகான நடத்தி விடத்தை உடைத்த படைத்தினில் நடனவில் கடலிடை அடுபடை தொடு முகில் நகை முகை திருவுரை மணிமார்வா மணிமார்வன். நத்தத்தை சக்கரத்தை பத்மத்தை கைப்பற்றி பொறுமாயன் நரிக்கும் அரிக்கும் எரிக்கும் விருப்புற தரும் நிசிசரர் உடல் கூடல் இடல் செய்த நரகரி ஒரு திரு மருகோனே மருகோனே. கச்சித்தச்ச பொற்கட்டித்து பட்டு குட்பட்ட சுராரி கருப்புரசத்தும் ஒரு செய்துவத்திடும் கனதன பரிமள முழுகு பன்னிரு புய கனகதி பியமன் அணிமார்வா அணிமார்வா. கைச்சத்திக்கும் கர்ஜித்தொக்க பற்றி கொட்குட்ட சுராரி கருத்த நிறத்த அரக்க குலத்தொடு கருவிய சிறியவ கடவைகள் புடைப்படு கடவட மலை ஊர் பெருமாளே பெருமாளே. மச்சச்சை சித்திர சத்திர பொற்பக்கத்தில் சயனாகி மனத்தின் அனைத்தும் அனைத்த துணைப்பதம் மலரலதிலை நிலை என மொழி தழியமே வழிபட ஒழிவனை அருள்வாயே அருள்வாயே. கைச்சத்திக்கும் கஜ்ஜி தொக்க பற்றி கொட்கு அசுராரி கருத்த நிறத்த அரக்க குலத்தொடு அருவிய சிறியவ கடவைகள் புடைபடு கடவட மலை உரை பெருமாளே பெருமாளே. கடவட மலை உரை பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். துரியோதனன் பீமனுடைய ஆற்றலைக் கண்டு பொறாமைப்பட்டு உணவில் நஞ்சு கலந்தான். பின் விஷத்தை உண்ட பீமன் அவ்விஷத்தால் அழியாது காப்பாற்றியும் நீருக்குள் இருந்த வாள் முனைகள் தெரியும்படி செய்யவும் காளிங்கன் பாம்பின் மீது படமெடுத்து ஆடியும் நடித்தும் கடலில் அம்புகளை செலுத்திய நீல வண்ண புன்னகை உடைய வாழும் திருமார்பும் சக்கரமும் தாமரை கரங்களால் ஏந்தி போர் புரிந்த மாய வல்லவரும் நரி வாள் நெருப்பு இவைகளுக்கு அரக்கர் குடலை உணவாக இட்டவரும் நரகாசுரனை கொன்றவரான திருமாலின் திருமருகரே, கச்சணிந்த அமுதம் நிறைந்த இனிய கரும்பு சாறு போல் வள்ளிநாயகியின் நறுமணத்தில் முழுகும் பன்னிரு தோள்களை உடையவரே, பொன்னால் செய்த பதிக்கப்பட்ட மணிகளை அணிந்த திருமார்பினரே, கையில் வேலாயுதம் ஆரவாரம் செய்ய அசுரர்கள் குலத்துடன் அழித்த இளம் பூரணரே, காடுகள் சூழ்ந்த வழியுடைய திருவேங்கடமலையில் வாழும் பெருமிதம் உடையவரே, தேன்மொய்க்கும் பிச்சி மலரை கச்சிதமாய் முடிந்தும் கருமையான கூந்தலில் பல வாசனை பூக்களை சொருகியும் இரவை பயன்படுத்தியும் அலங்காரத்தாலும் மையுடைய கண்களாலும் விருப்பம் காட்டி புனுகு அகில் போன்ற வாசனை கூந்தலில் தடவியும் பச்சை பொட்டிட்டு நடுவில் சிவந்த பிரபை போல் வளைத்த மன்மதன் வில் போல் வானவில் போல் சந்திரனைப் போல் நெற்றியில் திலகம் வைத்து உடலில் ஆசையுற்று மனதில் நினைத்த யாவற்றையும் தருகின்ற உமது திருவடி மலர் அன்றி வேறு நிலையான பொருள் இல்லை என்று சொல்லுகின்ற உண்மையான வழிபாடு செய்வதை விடுத்த அடியேனுக்கு திருவருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இறைவனுடைய திருவடி அடியார்கள் மனதில் நினைத்தவை அனைத்தையும் தரவல்லது. அப்பரமனது பாதமே நிலை பேரானது. திருமாலின் திருமருகரே, திருவேங்கடமலை நாதரே, உமது திருவடியில் வழிபடுமாறு திரு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் அகல திருவேங்கடமலை நாதரான முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அனைத்தையும் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை.
ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.